ஒரே வருஷத்தில் ரெண்டு வித்தியாசமான படங்களில் நடித்த நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. முதலாவதாக நடிகர் ரஜினிகாந்த். இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வெளியான படம் தான் பாட்ஷா. இந்த படம் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தில் பாம்பேயில் ஒரு பெரிய டானாவும் அதே சமயத்தில் ஆட்டோக்காரராகவும் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார். அதே வருஷம் நடிகர் ரஜினிகாந்த் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் நடித்து வெளியில் வந்த படம் தான் முத்து. இந்த படத்தில் ஜமீன்தாராகவும் வீட்டு வேலைக்காரனாகவும் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார். இந்த படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. பாட்ஷாவில் இருக்க மாதிரி மாசான காட்சிகள் எதுவும் இந்த படத்தில் இருக்காது. அடுத்து நடிகர் கமலஹாசன். கமலஹாசன் இந்த மாதிரி பல படங்களில் நடிச்சிருந்தாலும் உதாரணத்துக்கு கமலஹாசன் எழுதி தயாரித்து இயக்கி நடித்த படம் தான் விருமாண்டி. படம் ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆனுச்சு. இதே வருஷம் ஆகஸ்ட் மாதம் இயக்குனர் சரணோட இயக்கத்தில் கமலஹாசன் நடித்து வெளிவந்த படம் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். விருமாண்டி படத்தோட கதைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் இந்த படம். அடுத்து நடிகர் விஜய். சங்கர் இயக்கத்தில் விஜய் நடித்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான படம் தான் நண்பன். இந்த படத்தில் விஜய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பார். விஜய் நடித்த படத்திலேயே ஃபைட் சீன் இல்லாத ஒரே படம் இந்த படம் தான். படம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. அதே வருஷம் நடிகர் விஜய் நடித்து வெளியான படம் தான் துப்பாக்கி. இந்த படம் நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தில் விஜய் ஸ்ட்ரிக்டான ஆர்மி ஆஃபீஸராக நடிச்சிருப்பார். அடுத்ததாக நடிகர் அஜித். அஜித் நடித்து கௌதம் வாசுதேவன் மேனன் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் என்னை அறிந்தால். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தில் போலீஸாக அஜித் நடிச்சிருப்பார். இதே வருஷம் நடிகர் அஜித் இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடித்து வெளியான படம் தான் வேதாளம். இது நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தில் அஜித் ரவுடிகளை விரட்டி விரட்டி பழிவாங்குற ஒருத்தராகவும் ரவுடியாகவும் நடிச்சிருப்பார். கடைசியாக நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யா கௌதம் வாசுதேவன் மேனன் இயக்கத்தில் நடித்து வெளிவந்த படம் தான் காக்க காக்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆனிச்சு. இதில் சூர்யா ஏசிபியாக நடிச்சிருப்பார். இதே வருஷம் அக்டோபர் மாதம் இயக்குனர் பாலாவோட இயக்கத்தில் சூர்யா நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் பிதாமகன். இந்த படத்தில் சூர்யா ஃபோர் டுவெண்ட்டியாக நடிச்சிருப்பார். இல்லை எந்த நடிகர்கள் நடித்த ரெண்டு வித்தியாசமான படங்கள் உங்களுக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.